எதிர்ச்சொல் வந்து பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த செகண்ட் வீடியோ வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புலமை மடமை, உளினை நொச்சி. ஓகேங்களா? தழுவு தள்ளு, தழுவு தள்ளு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சில டைமெல்லாம் நம்ம யோசிக்க முடியாது, கொஞ்சம் ப்ரெஷரில் இருந்தோம்னா யோசிக்க முடியாது. அதுக்கப்புறம் அறம் மரம், அணி சேர், நாடி வெறுத்து, இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? பிற இற, இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிற இற, களிப்பு துயரம், களிப்புனா மகிழ்ச்சின்னு அர்த்தம், துயரம்னா துன்பம். இரத்தல் ஈதல். அதுக்கப்புறம் அடுத்தது எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா இன்மை மறுமை, இன்மை மறுமை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்தது வந்தால் வந்தான் வந்தில்லான், வந்தான் வந்தில்லான், துறவறக்க துறக்க, துறவறக்க துறக்க. அதுக்கப்புறம் விளைந்தார் வெறுத்தார், எந்தை நுந்தை, வைதல் வாழ்த்துதல், அகலாது அணுகாது, தமர் பிறர், மடமை புலமை மேலே பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து மீதி இருக்கக்கூடிய எதிர்ச்சொல்லை பார்ப்போம். ஓகேங்களா? Okay friends, thank you.